ஒரு முறை மருத்துவ படிப்புக்கு யாரை சேர்க்கலாம் அப்படின்னு முதலமைச்சராக இருந்த காமராஜர் கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ கணினிலாம் இல்லை, அதனால அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரே குழப்பம். நிறைய பேர் இதுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க, இதுல இருந்து எப்படி முதல் தலைமுறை பட்டதாரிகளை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கு காமராஜர் சொன்னார், அப்பா அம்மா இடத்துல கையொப்பம் இல்லாமல் கை நாட்டு யாரெல்லாம் வச்சுருக்காங்க நீங்கள் முதல் பிரித்து எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எளிதாக யார் முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்படி தான் அவருடைய சிந்தனையும் செயல்பாடும் மிக எளிமையாகவும் வேகமாகவும் இருந்தது. ஒரு முறை மருத்துவ படிப்புக்கு யாரை சேர்க்கலாம் அப்படின்னு முதலமைச்சராக இருந்த காமராஜர் கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ கணினிலாம் இல்லை, அதனால அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரே குழப்பம். நிறைய பேர் இதுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க, இதுல இருந்து எப்படி முதல் தலைமுறை பட்டதாரிகளை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கு காமராஜர் சொன்னார், அப்பா அம்மா இடத்துல கையொப்பம் இல்லாமல் கை நாட்டு யாரெல்லாம் வச்சுருக்காங்க நீங்கள் முதல் பிரித்து எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எளிதாக யார் முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்படி தான் அவருடைய சிந்தனையும் செயல்பாடும் மிக எளிமையாகவும் வேகமாகவும் இருந்தது. ஒரு முறை மருத்துவ படிப்புக்கு யாரை சேர்க்கலாம் அப்படின்னு முதலமைச்சராக இருந்த காமராஜர் கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ கணினிலாம் இல்லை, அதனால அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரே குழப்பம். நிறைய பேர் இதுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க, இதுல இருந்து எப்படி முதல் தலைமுறை பட்டதாரிகளை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கு காமராஜர் சொன்னார், அப்பா அம்மா இடத்துல கையொப்பம் இல்லாமல் கை நாட்டு யாரெல்லாம் வச்சுருக்காங்க நீங்கள் முதல் பிரித்து எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எளிதாக யார் முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்படி தான் அவருடைய சிந்தனையும் செயல்பாடும் மிக எளிமையாகவும் வேகமாகவும் இருந்தது. ஒரு முறை மருத்துவ படிப்புக்கு யாரை சேர்க்கலாம் அப்படின்னு முதலமைச்சராக இருந்த காமராஜர் கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ கணினிலாம் இல்லை, அதனால அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரே குழப்பம். நிறைய பேர் இதுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க, இதுல இருந்து எப்படி முதல் தலைமுறை பட்டதாரிகளை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கு காமராஜர் சொன்னார், அப்பா அம்மா இடத்துல கையொப்பம் இல்லாமல் கை நாட்டு யாரெல்லாம் வச்சுருக்காங்க நீங்கள் முதல் பிரித்து எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எளிதாக யார் முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்படி தான் அவருடைய சிந்தனையும் செயல்பாடும் மிக எளிமையாகவும் வேகமாகவும் இருந்தது.